வணக்கம், எஸ்பிஆர் ஆனந்த் மீடியாலேருந்து பேசுகிறேன். நடைப்பயிற்சி நிமிடச் செய்தியில் இன்றைக்கி என்ன தகவல்னா, தொழிற்சாலை ஸ்ரீபெரும்புதூர் சுற்றி பல ஆயிரம் தொழிற்சாலை இருக்குது. ஆனால் தொழிலாளிங்க அவங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு இருக்குதா, இல்லை சம்பளம் வந்து அதிகப்படியான சம்பளம் கிடைக்குதான்னு பார்த்தா மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நிறைய கம்பெனிங்க ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வேலை செய்கிற தொழிலாளியை நிரந்தரப்படுத்துறதே கிடையாது. எல்லாருமே கான்ட்ராக்ட் லேபர்ஸாக வச்சுக்கின்னு நேரடி உற்பத்தியில் அவங்கள வந்து ஈடுபடுத்துகிறாங்க. இது வந்து மிகப்பெரிய துரோகம். இதை வந்து தமிழக அரசு வந்து கேட்கும் பார்த்தீங்கன்னா கேட்கல. ஏன்னா தொழிற்சாலைகளில் வந்து ஆய்வு பண்ணி அதை வந்து கரெக்டான தொழிலாளர்களுக்கு வந்து கரெக்டான ஒரு சலுகை கிடைக்குதா, இல்லை அவங்களுக்கு வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்குதான்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இது வந்து தமிழகத்தில் காலங்காலமாக நடந்துன்னு இருக்குது. அதே மாதிரி ஒரு தொழிற்சங்கம் அமைத்து தொழில் தொழிலாளங்க அவங்களோட உரிமையை கேட்குறாங்கன்னு கேட்குறாங்கன்னு சொன்னால் அதுக்கும் அனுமதி மறுக்கப்படுது. இது வந்து மிகப்பெரிய துரோகம். கொத்தடிமை வந்து செங்கல் சூளையில் வேலை செய்கிறாங்க, நாங்கள் அதை மீட்கிறோன்ட்டு நிறைய இடத்துல தமிழக அரசு கலெக்டர் மூலிமா நாங்கள் மீட்டோம்லாம் சொல்லுது. ஆனால் தொழிற்சாலையில் வேலை செய்கிற தொழிலாளிங்களுக்கு கொத்தடிமைத்தனமாக தான் அவங்களோட வேலையை வச்சுன்னு இருக்குது. நேரடி உற்பத்தியில் கான்ட்ராக்ட் தொழிலாளியாக இருக்கட்டும், இல்லை நிரந்தர தொழிலாளியாக இருக்கட்டும், நானூற்றி எழுபது நாள் வேலை செஞ்சாலே அவங்கள நிரந்தரப்படுத்தணும். ஆனால் எந்த ஒரு தொழிற்சாலையிலையும் அந்த மாதிரி ஒரு நிலைமை கிடையாது. ஸ்டாண்டிங் ஆர்டருக்காக சும்மா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கின்னு மிச்ச பேர் எல்லாமே கான்ட்ராக்டர்ஸாக போட்டு இந்த கம்பெனிஸுங்க வந்து கொள்ள லாபத்தில் இயங்கின்னு இருக்குது. இதே ஒரு வெளிநாட்டில் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வேலை செஞ்ச தொழிலாளிக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம் ஏழு லட்சம் சம்பளம் கொடுக்கணும். ஆனால் இங்கே இன்னமும் ஆறு வருஷம் ஏழு வருஷம் வேலை செய்கிறாங்கன்னா இருபதாயிரத்துக்கு மேலே தாண்டலை. அவங்களுடைய அடிப்படை உரிமை மறுக்கப்படுது. ஒரு நியாயமாக எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு கார்னர் பண்ணி அவங்களுக்கு வந்து தொழில் வந்து பாதுகாப்பு இல்லை, அவங்கள வந்து உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணுறது, ஒரு சரியான ஒரு தொழில் பாதுகாப்பு இல்லாமல் தொழிற்சாலை நிர்வாகம் வந்து நடந்துன்னு இருக்குது. தொழிற்சாலை நிர்வாகம் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு கண்மூடித்தனமாக நடக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, தமிழக அரசுக்கு வந்து தேர்தல் நேரத்தில் வந்து தொழிலாளி எந்த தொழிலாளியும் காசு கொடுக்க மாட்டான். ஆனால் இதே தொழிற்சாலையில் இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்களை சார்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் நிதியாக வந்து காசு நிறைய கொடுப்பாங்க. இதுக்காக வந்து இப்போ இருக்கிற அரசும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த அரசும் சரி, தொழிலாளிகளுக்குன்றது ஒரு நியாயமான பாதுகாப்புன்றது எந்த காலத்துலையும் கிடைச்சதே கிடையாது. என்னுடைய கம்பெனி பார்த்திங்கன்னா இன்கோடெக் கம்பெனி. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட நான்லாம் ஒரு பத்து வருஷம் வேலை செஞ்சேன். கம்பெனி வந்து சட்டவிரோதமாக மூடி கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் ஆகுது. நாங்கள் labour court, tribunal court, high court எல்லா கோர்ட்லேயும் கேஸ் ஜெயிச்சிருக்கோம். பதினாறு வருஷம் ஆயிடுச்சு. காலம் கடந்த நீதியே வந்து மறுக்கப்பட்ட நீதியாகும். எங்களுக்கு உரிய நிவாரணம் இது வரைக்கும் கிடைக்கல. இதை பற்றி வந்து தமிழக அரசு வந்து கேட்குமான்னு பார்த்தா எதை பற்றியும் கேட்குற மாதிரி தெரியவே தெரியல.
நாங்கள் இவ்வளோ முதலீடு கொண்டு வந்தோம், இத்தனை பேருக்கு வேலை வாங்கி தந்தோம் அப்படின்ட்டு மாறு தட்டிக்கிற அரசு இந்த கம்பெனிங்கெல்லாம் வந்து எந்த ஒரு காரணம் இல்லாமல் ச தடாலடியாக மூடுறான். அதுக்கு வந்து ஒரு ஆய்வு பண்ணி இவ்வளோ கம்பெனி தொழிலாளிங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது எந்த ஒரு இப்போ மாடல் அரசு திமுக அரசு கூட சரி எதுவுமே கேட்கறது கிடையாது. நாலரை வருஷம் முடிஞ்சு போச்சு, ஆட்சியே முடிய போகுது. தொழிலாளர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? எதுவுமே இல்லை. எங்கள் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேஸ் ஜெயிச்சே கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. எங்களுக்கான நீதி வந்து எதுவுமே கிடைக்கல. பதினஞ்சு பதினாறு தொழிலாளி இறந்தது தான் மிச்சம். அவ்வளோ ஒரு வேதனையில் இருக்கிறோம். எந்த ஒரு நியாயமான அடிப்படை பிரச்சனையும் வந்து தீர்க்கிற மாதிரி தெரியல. ஒரு இன்கோடெக்குன்ற கம்பெனியை கோடெக்குன்னு பேரை மாற்றி அவன் வேறு இடத்துல வச்சு ரன் பண்ணின்னு இருக்கிறான். நாங்கள் போய் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டால் இல்லை இன்கோட்டுக்கு தான் நீங்கள் வந்து பதில் சொல்லணும், நாங்கள் கோர்ட்டுக்கெலாம் வந்து அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நம்ம நாட்டில் சட்டம் வந்து என்ன இருக்குது? சட்டம் வந்து நீதித்துறையை கடைசியாக நம்பி நீதித்துறை நம்மளுக்கு வந்து நல்லது செய்யணுன்றதுக்காக நம்ம நீதிபதி கட்டி ஏறுறோம். பல வருஷமாக காத்திருந்து தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பும் பார்த்திங்கன்னா ஒரு நியாயமான தீர்ப்பு வந்து கிடைச்சாலும் அதை வந்து அமுல்படுத்துறதுக்கு எந்த ஒரு தொழிற்சாலையும் எந்த ஒரு நிர்வாகமும் தயாராக இல்லை. இதனால் வந்து பாதிக்கப்படுறது தொழிலாளிங்க தான். காலம் கடந்த நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதிக்கு சமமாகும். இதை வந்து தமிழக அரசு கவனத்தில் கொண்டு எந்தெந்த கம்பெனி வந்து சட்டவிரோதமாக மூடியிருக்கான் அவங்களுக்கு உரிய நிவாரணம் ஏன் இன்னும் கொடுக்காம இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சு இருக்கிற அந்த காசை வந்து எல்லாருக்கும் வந்து உரிய முறையில் வாங்கி தரணுன்ட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.